மஞ்சள் பூசணிக்காய் வச்சு சாதம், சப்பாத்தி, பூரி கூட சாப்பிட்றதுக்கு ஒரு கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு வந்து எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடான உடனே 1 ஸ்பூன் கடுகு போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். உளுந்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வரணும், கருவேப்பிலை வந்து பொரியணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உளுந்தம்பருப்பு வந்து நல்லா செவந்து வந்தோடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து போடுறேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு 4 பச்சை மிளகை வந்து நீள நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்தனா தான் அந்த கூட்டு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன துண்டு பூசணிக்காய் வந்து தொலியெல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சைஸில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மஞ்சள் பூசணிக்காய் வந்து இப்போ இதில் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மஞ்சள் பூசணிக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வெந்து வரணும். அப்போனா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இடையில இடையில கிளறி விட்டுக்கிடுங்க. கொஞ்ச நேரம் மஞ்சள் பூசணிக்காய் வதக்கின பிறகு அதுக்கு வந்து உப்பு சேர்க்குறேன். 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 ஸ்பூன் ஜீரக பொடி, 1 ஸ்பூன் வத்தல் பொடி போடுறேன். இந்த மஞ்சள் பூசணிக்காயில் வந்து லேசாக இனிப்பு டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா காரம் சேர்ப்பீங்கன்னா நீங்கள் வந்து கூட கொஞ்சம் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. மசாலா பொடியெலாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ இந்த பூசணிக்காய் வந்து வெந்து வரணும். அதுக்காக தண்ணி சேர்க்க போகிறோம். நான் வந்து 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இடையில இடையில மட்டும் கிளறி விட்டால் போதும். இந்த பூசணிக்காய் வந்து நல்லா வெந்து வரணும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பூசணிக்காய் வந்து வெந்து வரணும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துட்டு பூசணிக்காய் வந்து வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு பூசணிக்காயை வந்து லேசாக கட் பண்ணி பாருங்கள். அது வந்து வெந்துட்டுனா ஈஸியாக கட்டாகி வந்துடும். பூசணிக்காய் வந்து நல்லா வெந்து வந்துட்டு இப்போ இதில் வந்து 1/2 ஸ்பூன் கரம் மசாலாவும் கொஞ்சம் கொத்தமல்லியும் தூவி இறக்கிற வேண்டியது தான். கரம் மசாலா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிடலாம். நம்மளோட மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு கூட சும்மா பிசைஞ்சும் சாப்பிடலாம். பருப்பு குழம்பு கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.